ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, OUTSOURCE videos பார்த்துட்ருக்கோம், ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி OUTSOURCE வந்து நம்ம 6 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 OUTSOURCE வந்து கொடுத்துருக்கோம். அது எங்கெல்லாம் படிக்கலாம்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாபிக் வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகுது, நம்ம என்னென்ன டாபிக் படிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நான் உள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்ப லென்த்தாலாம் போகாது. நான் என்னென்ன டாபிக் தவிர்க்கணும், என்னென்ன டாபிக் படிக்கணும், இதை மட்டும் நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஆல்ரெடி கொடுத்துருக்கிறதுக்கு எல்லாமே நான் PDF வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணியிருப்பேன். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் PDF download பண்ணிக்கலாம். எப்படி படிக்கணும், எதெல்லாம் வந்து சிலபஸில் கவர் ஆகுது, அது போல் நியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்னென்ன டாபிக் கவர் ஆகுது அப்படின்றத நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன புக்கு என்ன டீட்டெயில்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய கலை சொற்கள், ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஆட்சித்துறை சொற்கள்னு சொல்லிட்டு துறைவாரி சொற்கள்னு சொல்லிட்டு 2 டாபிக் வந்து நமக்கு கவர் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கில் உள்ள ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், வழுவு சொற்கள், அதில் எப்படி பிழை திருத்தி எழுதுறது, பிழைகளும் அதன் திருத்தங்களும், இதுவும் கவர் ஆகுது. சுருக்கி வரைதல் தேவையில்லை. இலக்கணம் சுருக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 டாபிக் கவர் ஆகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா வல்லினம் மிகும் மிகா இடங்கள், வேற்றுமை, மயங்கொலி பிழைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பிழைகள் இருக்கும், 8 எழுத்துக்கள் இருக்கும். நா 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 வேறுபாடு, ரா ரா வேறுபாடு, அதில் வந்து லா லா ழா வேறுபாடுன்னு சொல்லிட்டு அந்த 8 எழுத்துக்களும் இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சொல் வகைகள் கொடுத்துருக்காங்க. பெயர் சொல், வினை சொல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது பகுபத உறுப்பலக்கணம் கொடுத்துருக்காங்க. எச்ச வகைகள் கொடுத்துருக்காங்க. வினை வகைகள் கொடுத்துருக்காங்க. வினை வகைகள்னால் செய்வினை, செயற்பாட்டு வினை, அது போல் புணர்ச்சியும் வந்து இதில் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உள்ளே இருக்குது. நான் இதில் வந்து படிக்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு மூணாவது தேவையில்லை, ஓகேங்களா? மூணாவது தேவையில்லை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சுருக்கி வரைதல் மூணாவது டாப்பிக்கும் எட்டாவது டாப்பிக்கும் தேவையில்லை. நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னது இதில் வேறு என்னென்னலாம் உள்ளே நம்ம படிக்கணும் அதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு ஓவராலாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ஆட்சித்துறை சொற்கள் வந்து இதை வந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. மனப்பாடம் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா மனப்பாடம் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு முறை நியூஸ் பேப்பர் படிப்பீங்க இல்லைங்களா, அது மாரி படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவுட் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப நீங்கள் ரிஸ்க் எடுத்து படிக்க வேணாம். இப்போ பாருங்கள், சிமெண்ட்னா பைஞ்சுதை, தூழ தமிழில், இது போல் தான் வந்து நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து கலைச்சொற்களுக்கு நிறைய கொடுத்துருக்கேன். ஆனால் இதை படித்து பார்க்கும்போது இது துறை வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க, நல்லா இருந்தது, கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து உங்களுக்கு நான் இது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து கலைச்சொற்கள். ஃபஸ்ட்டு டாபிக் எல்லாமே கலைச்சொற்கள் A to Z வந்து கொடுத்துருப்பாங்க இதில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துறைவாரி சொற்களில் வந்து அஞ்சலக சொற்கள் சொல்லிட்டு அதை போஸ்ட் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் கம்பெனி ரிலேட்டடாக இருக்கிறது, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதான் ஒரு சில துறைவாரி சொற்கள்லாம் வந்து இதில் இருக்கும். அப்புறம் கூட்டம், மீட்டிங், இது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ பெரும்பான்மைனா மெஜாரிட்டி, பாலிட்டி ரிலேட்டடாக, நீதினா ஜஸ்டிஸ், அதுக்கப்புறம் மக்களவைனா ஹவுஸ் ஆஃப் the people. இது போல் வந்து பார்த்திங்கன்னா துறை சார்ந்த சொற்களும் வந்து கலை சொற்கள் இதில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கலை சொற்கள் முடியட்டும், அதுக்கு என்ன அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு பார்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது தேவையில்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இது நமக்கு எக்ஸாமில் வர்றதில்லை, இதனால் வந்து இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அந்த சுருக்கங்கள் இருக்குது இல்லைங்களா, இது நமக்கு அவ்வளோவா கேட்குறதில்ல, அதனால் இந்த மூணாவது டாபிக் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து நாலாவது டாபிக் தான் வந்து பேச்சு வழக்கில் கலந்துள்ள ஆங்கில சொற்கள். இப்போ ஏக்கர்னா காணி, அதுக்கப்புறம் ஏஜென்ட்னா முகவர். இது போல் விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். நாலாவது டாப்பிக்கில் வந்து பேச்சு வழக்கில் கலந்துள்ள ஆங்கில சொற்கள், இதுவும் வந்து நீங்கள் படிச்சுக்கணும். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா பாடி கார்டு, மெய்க்காவலர். இது போல் வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கில் இப்போ இருக்கக்கூடியது கொடுத்துட்டு நமக்கு தமிழில் என்னன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமானது தான் கேட்பாங்க. சம்டைம்ஸ் வந்து டிசீஸ் கூட கேட்குறாங்க. லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் நமக்கு டிசீஸ் சம்மந்தப்பட்டது கேட்டிருந்தாங்க குரூப் 2ல் இப்போ 2025. இப்போ ஐஸ்டீரியா அப்படின்னாங்க பாருங்கள், நரம்பு தளர்ச்சி. இது போல் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக எதனா இருக்குன்னா அதை நோட் பண்ணி வச்சு படிங்க. உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை நீங்கள் நோட் பண்ண வேணாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புதுசாக எதனா கேள்விப்படுறீங்க அப்படின்னா தனியாக நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சு படிங்க. அடுத்து வந்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், இதுவும் நம்ம சிலபஸில் இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா அங்கவஸ்திரம்னா மேலாடை. அடுத்து அசூயைனா பொறாமை. இப்போ அசூயைனா நமக்கு என்னன்னு தெரியாது, நம்ம இதை யூஸ் பண்ணுறதே இல்லை. இது போல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேள்விப்படாத இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு படிங்க. இப்போ அபிஷேகம்னா திருமுழுக்கு, நமக்கு கும்பாபிஷேகம்னா திருமுழுக்குன்னு தெரியும், அபிஷேகம்னா திருமுழுக்கு. இது போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது நீங்கள் நோட் பண்ணி வச்சு படிங்க. அடுத்து இது எல்லாமே படிக்கணும். ஓகேங்களா? நான் சொன்ன டாப்பிக்கு உள்ளே இருக்கிறது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து எப்படி படிக்கணும், அதில் என்னெல்லாம் நோட் பண்ணணும்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். படிச்சுட்டே வாங்க, நார்மலாக படிக்கிற மாதிரி படிச்சுட்டே வாங்க. உங்களுக்கு தெரியாத புதுசாக டிஃப்ரெண்ட்டாக நமக்கே தெரியும்ல, இது எக்ஸாமில் கேட்கலாம் அப்படின்னு ஒன்று நமக்கே தெரியும். அது போல் இருக்கிற விஷயங்கள் தனியாக நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சு படிங்க. மறுபடியும் ஃபுல்லாக நம்மளால் படிக்க முடியாது இல்லைங்களா? இப்போ பாருங்கள், வாபஸ்னால் திருப்பி கொள்ளுதல். அடுத்து நான் உங்களுக்கு தள்ளி சொல்கிறது வந்து நெக்ஸ்ட் டாப்பிக்கில் என்ன எப்படி படிக்கணுன்றது தான் நான் உங்களுக்கு தள்ளிட்டுருக்கேன். வெயிட் பண்ணுங்கள். இப்போ இது வேண்டாம் நமக்கு. ஓகேங்களா? தேர்வு எழுத சில குறிப்புகள், இது நமக்கு தேவையில்ல, அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்புறமா வந்து தொடர் பிழைகளும் திருத்தங்களும், இது சும்மா ஓரளவுக்கு பார்த்துக்கோங்க, இது நமக்கு வேண்டாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மா வந்து நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் சும்மா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்குங்க. சுருக்கி வரைதல் 8வது டாபிக் நமக்கு தேவையில்ல. 9வது டாப்பிக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா 4-5 டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இலக்கண சுருக்கம்னு சொல்லிட்டு ஒரு இலக்கணத்தையே வந்து சிம்பிளாக என்னென்னலாம் வந்து இம்பார்ட்டண்ட்டோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது எழுத்துக்களை ஸ்டார்ட் பண்ணி உயிரெழுத்து, மெய்யெழுத்து, சார்பெழுத்துக்கள், அதுக்கப்புறம் சொல்லுன்னு சொல்லிட்டு இதில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த 9th topic important, அதை நல்லா பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன கவர் ஆகுதுன்னு நான் சொல்லிடுறேன். வல்லினம் மிகும் மிகா இடங்கள், வேற்றுமை, மயங்கொலி பிழைகள், சொல் வகைகள், பகுபத உறுப்பிலக்கணம், எச்சம், வினை வகைகள், புணர்ச்சின்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் ஆகுது. ஓகேங்களா? அதனால் வந்து இந்த 9th டாப்பிக்கை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு அவுட் சோர்ஸ் வந்து இப்போ ரொம்ப முக்கியமாயிடுச்சு. ஏன்னா புக்கில் வந்து அவ்வளோவா இப்போலாம் கேட்குறது இல்லை, அவுட் சோர்ஸ்லேருந்து தான் நமக்கு கேட்குறாங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கும் வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஒவ்வொரு புக்குமே வந்து உங்களுக்கு நார்மலாக ஃபுல்லாக படிங்க அப்படின்னு நான் சொல்கிறது இல்லை. அனலைஸ் பண்ணிவிட்டு இது நமக்கு சிலபஸில் இருக்கா இல்லையா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு வருமா வராதான்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் உங்களை படிக்க சொல்கிறேன். அதுலேயும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத நீங்கள் அவுட் சோர்ஸ்னு தனியாக ஒரு நோட்டு போட்டு கூட நீங்கள் படிச்சுட்டு இம்பார்ட்டண்ட்டான திங்ஸ் வந்து நோட்ஸ் பண்ணி நோட் எடுத்து கூட வச்சுக்கோங்க. அதாவது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தராமல் அப்படியே வந்து சிலபஸ் இப்போ புக்கு தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். டாபிக் வைஸாக நான் கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு அவுட் சோர்ஸும் சேர்த்து தான் உங்களுக்கு நான் கிளாஸ் எடுப்பேன். ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தென் வந்து என்னால் PDF edit பண்ணி தேவையில்லாதது கட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணி கொடுக்குறேன். இல்லைனா அப்படியே கூட நான் குரூப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன். வெயிட் பண்ணுங்கள், எடிட் பண்ணி கட் பண்ணுற வேலை இருக்கா அதை நான் கட் பண்ணி அப்புறமா கொடுக்குறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு அவுட் சோர்ஸ் வீடியோவும் பாருங்கள். நீங்கள் வந்து PDF download பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக படிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நிறைய தேவையில்லாததும் இருக்கும் அவுட் சோர்ஸில், தேவையானது மட்டும் படித்தா போதும். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வந்து கிளாஸ் கேட்டிருந்தீங்க, தமிழ் கிளாஸ் அவுட் சோர்ஸ்லாம் ஓரளவுக்கு முடிஞ்ச பிறகு நான் தமிழ் கிளாஸும் ஜிஎஸும் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? Thank you. தென் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கிளாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இலக்கண வைஸாகவும் டெஸ்ட்டும் ஜிஎஸ்க்கும் அது மாதிரி தான் இருக்கும். மேக்ஸும் வந்து நடத்த சொல்லி கேட்டிருக்கீங்க. முடிஞ்சால் மேக்ஸும் உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. எதனா வந்து உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எதனா வீடியோஸ் தேவைப்பட்டாலும் அந்த வீடியோவும் மேக் பண்ணி நான் உங்களுக்கு தரேன். புணர்ச்சி விதிகள் நான் வெயிட்டில் வச்சுருக்கேன்ப்பா. இந்த அவுட் சோர்ஸ்லாம் கொடுத்துட்டா உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு அவுட் சோர்ஸ் வீடியோலாம் எடுத்துகிட்ருக்கேன். முடிஞ்ச உடனே நான் புணர்ச்சி ஒரே வீடியோவில் கொடுத்து முடிச்சிருவேன். Don't worry. ஓகேங்களா? Thank you.